பாகனேரி ஸ்ரீ புத்தர் திருக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் சிறப்பு பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் பாகனேரியில் அமைந்துள்ள புத்தர் திருக்கோவிலில் பக்தர்கள் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் வழிபாடுகள் செய்தனர். கிமு 563க்கும் கிமு 483க்கும் இடையில் வாழ்ந்தவர் புத்தர். இவரை அடிப்படையாக கொண்டு பௌத்த சமயம் உருவாக்கப்பட்டது. இவர் ஆன்மீக குருவாகவும் அவர் வாழும் காலத்திலேயே 40,000 துறவிகள் கொண்டு அனைத்து இடங்களுக்கும் ஆன்மீக அலையை ஏற்படுத்தினார். மிகப்பெரிய ஞானம் பெற்ற புத்தர் அனைத்து மக்களுக்கும் ஆன்மீகத்தை போதித்தார். இன்னும் பல சிறப்புகளை கொண்ட புத்தர் சுவாமிக்கு இவ்வூரில் பிரம்மாண்ட கோவில் கட்டப்பட்டு புத்தர் சிலை பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடைபெற்று வருகின்றன. இன்று ஸ்படிக வைரம் பிரதிஷ்டையை முன்னிட்டு சிறப்பு பிரார்த்தனை மற்றும் வழிபாடுகள் நடந்தன. முன்னதாக புத்தர் சுவாமிக்கு நாணய மாலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து ஜப்பான், தாய்லாந்து, இலங்கை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வந்த புத்த துறவிகள் பல இசைக்கருவிகளுடன் பிரார்த்தனை செய்தும் ஜப்பானிய முறைப்படி சிறப்பு பூஜைகளை நடத்தியும் தியானம் செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு புத்தருக்கு ஊதுபத்தி ஏற்றி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து இக்கோவிலில் தியான மையம் மற்றும் இலவச கல்வி மையம் முக்கியஸ்தர்கள் கொண்டு திறந்து வைக்கப்பட்டது. சிறப்பு பிரார்த்தனைகளை முன்னிட்டு அன்னதானமும் நடைபெற்றது. ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு சதுரகிரி கோவிலில் பக்தர்கள் வழிபாடு. விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கோவில் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவில். இந்த கோவிலானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு கடந்த காலங்களில் தினந்தோறும் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 10 பக்தர்கள் உயிரிழந்தனர். இதனையடுத்து கோவிலுக்கு செல்லும் பக்தர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டது. குறிப்பாக சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு மாதந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் 8 நாட்கள் மட்டுமே பக்தர்கள் கோவிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஆவணி மாத பிரதோஷம் மற்றும் அமாவாசையை ஒட்டி ஆகஸ்ட் 31ஆம் தேதி முதல் செப்டம்பர் 3ஆம் தேதி வரை மொத்தம் 4 நாட்களுக்கு சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல அனுமதி வழங்கப்படுவதாக கோவில் நிர்வாகம் மற்றும் வனத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வருகை தந்த ஏராளமான பக்தர்கள் கோவில் அடிவார பகுதியில் குவிந்தனர். பின்பு காலை 6 மணி அளவில் சதுரகிரி கோவில் நுழைவுவாயில் திறக்கப்பட்ட நிலையில் மலையேறி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் சதுரகிரி கோவிலுக்கு காலை 6 மணி முதல் 12 மணி வரை மட்டுமே அனுமதி எனவும், இரவில் மலையில் தங்குவதற்கு அனுமதி இல்லை எனவும், நீரோடைகளில் குளிக்க அனுமதி இல்லை எனவும் வனத்துறை சார்பில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது.
பசுபதி கோவில் காமாட்சி அம்மன் ஆலயம் ஊஞ்சல் திருவிழா 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு கோவில் வாசல் முன்பு குத்து விளக்குகள் ஏற்றி பூஜைகள் செய்து வழிபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை அருகே பசுபதி கோவில் பெரிய தெருவில் அமைந்துள்ளது காமாட்சி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தின் ஊஞ்சல் திருவிழாவை முன்னிட்டு கோவில் வாசல் முன்பு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் குத்து விளக்குகள் ஏற்றி பூஜைகள் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து காமாட்சி அம்மன் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டும் கோவில் வாசலில் கோலங்களிட்டும் அம்மனை ஊஞ்சலில் தாலாட்டி தரிசனம் செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை பசுபதி கோவில் பெரிய தெரு பகுதியைச் சேர்ந்த கிராமவாசிகளும் மகளிர் அணியைச் சேர்ந்தவர்களும் ஏற்பாடு செய்திருந்தனர். ஊஞ்சல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். அருகன்குளம் ஸ்ரீ மகாதேவ கோபாலகிருஷ்ணர் கோசாலையில் கிருஷ்ண ஜெயந்தி உரியடி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம். நெல்லை மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள பல்வேறு திருத்தலங்களில் ஒன்று அருகன்குளம் ஸ்ரீ மகாதேவ கோபாலகிருஷ்ணன் கோசாலை. இங்கு ஸ்ரீ மகாதேவ கோபாலகிருஷ்ணரும் ஸ்படிகலிங்கமாக சிவனும் தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கின்றனர். இங்கு கிருஷ்ண ஜெயந்தி விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெறுகின்றது. கடந்த 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி திருவிழா ஆரம்பமாயிற்று. கோசாலையில் உள்ள பசுக்களுக்கு சிறப்பு பூஜை, சந்தான ஹோமம், ஸ்ரீ மகாதேவ கோபாலகிருஷ்ணருக்கு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் 5001 மண்பானைகளில் கிருஷ்ணருக்கு பிடித்தமான உணவு பதார்த்தங்கள் வைத்து சிறப்பு பூஜையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. கோகுலாஷ்டமி கொண்டாட்டம் நிறைவாக நேற்று மாலை உரியடி நடைபெற்றது. ஸ்ரீ மகாதேவ கோபாலகிருஷ்ணர் சன்னதியில் உரியடிக்கான பால், தயிர், புஷ்ப பானைகளை வைத்து பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து ருக்மணி சத்யபாமா ஸ்ரீ கிருஷ்ணர் வேடமிட்டு சிறுவர் சிறுமியர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. திருக்கோவில் வாசலில் அமைந்துள்ள உரிக்கு கீழ் வேடமிட்ட சிறுவர் சிறுமியர்களின் கோலாட்டம் ஆடல் பாடல்களுடன் நடைபெற்றது. நிறைவாக கண்ணன் வேடமிட்ட சிறுமி தன் தோழிகளோடு உரியடிக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து திருக்கோவிலை சுற்றி மேலும் 10 உரிகள் கட்டப்பட்டு உரியடி திருவிழா நடைபெற்றது. இரவில் பக்தர்கள் கலந்து கொள்ளும் வழக்குமரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்வினை தரிசனம் செய்தனர். நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவிலில் ஆவணி மூல திருவிழா கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவிலில் ஆண்டின் 12 மாதங்களும் திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த திருவிழாக்களில் ஆவணி மாதம் நடைபெறக்கூடிய மூல திருவிழா விமர்சையான திருவிழாவாகும். 11 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் தொடக்க நிகழ்ச்சியான கொடியேற்றம் இன்றைய தினம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து கொடிப்பட்டம் பல்லக்கில் திருவீதி உலா எடுத்து வரப்பட்டு சுவாமி சன்னதி முன்பு அமைந்திருக்கும் சின்ன தங்க கொடிமரத்தில் கொடியேற்றம் விமர்சையாக நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகமும் சிறப்பு பூஜை செய்யப்பட்ட கலசம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக கருவூர் சித்தர் மானூர் அம்பலம் புறப்படும் நிகழ்ச்சி வரும் 10ஆம் தேதியும், கரூர் சித்தருக்கு சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் காட்சி கொடுத்து சபா நிவர்த்தி பெறும் நிகழ்ச்சி வரும் 12ஆம் தேதியும் நடைபெறுகிறது. புரட்டாசியில் நடைபெறும் நவராத்திரி தசரா திருவிழாவிற்காக பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள 12 அம்மன் திருக்கோவில்களிலும் இன்று காலை கால்நாட்டு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென் மாநிலங்களில் பிரபல விழாக்களில் ஒன்றாக நவராத்திரி தசரா திருவிழா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் 12 சப்பரங்களுடன் அம்மன் பவனி வந்து சூரசம்ஹாரம் நடைபெறுவது வழக்கம். கர்நாடக மாநிலம் மைசூர், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன் பட்டினத்திற்கு அடுத்தபடியாக நெல்லை மாநகரில் தசரா விழா 10 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டு தசரா விழா அமாவாசையான இன்று பாளையங்கோட்டை ஆயிரத்தம்மன் திருக்கோவில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனை முன்னிட்டு பாளையங்கோட்டை பகுதியில் உள்ள 12 அம்மன் கோவில்களிலும் இன்று கால்கோல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக மூல தெய்வமாக விளங்கும் பாளை ஆயிரத்தம்மன் திருக்கோவிலில் இன்று காலை நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் மற்றும் காலை அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் ஆயிரத்தம்மன் அருள் பாலிக்க பரிவார தேவதைகளுக்கு படையல் வைக்கப்பட்டது. தொடர்ந்து கால்கோள் விழாவிற்கான கொடிக்கம்பு மஞ்சள் தடவி பூக்களால் அர்ச்சனை செய்யப்பட்டு திரிசூலம் பொறித்த கொடி மேளதாளம் முழங்க 8 ரத வீதிகளில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. காலை 10:40க்கு மேல் திருக்கோவில் ஈசானியத்தில் கம்பத்திற்கு மஞ்சள் நீர், நெய் போன்றவை இடப்பட்டு கால்கோள் விழா நடைபெற்றது. பின்னர் கம்பத்திற்கு பூஜைகள் நடைபெற்று கம்பத்திற்கும் மூலவர் அம்மனுக்கும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இன்றிலிருந்து தசரா விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆரம்பிக்கவும் பந்தல் போடுவது, 41 நாட்கள் விரதம் இருப்பது மற்றும் சப்பரங்கள் நிற்கும் இடங்களை தூய்மைப்படுத்துதல், அதற்குண்டான வசதிகளை ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன. இதேபோல பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள பிற அம்மன் கோவில்களான தூத்துவாரி அம்மன், வடக்கு தெற்கு முத்தாரம்மன், யாதவர் உச்சினி மாகாளி, கிழக்கு உச்சினி மாகாளி, வடக்கு உச்சினி மாகாளி, விஸ்வகர்மா உச்சினி மாகாளி, புதுப்பேட்டை உலகம்மன், புது உலகம்மன், வண்ணார்பேட்டை பேராத்து செல்வியம்மன் கோவில்களிலும் கால்நாட்டு வைபவம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வருகின்ற அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி அன்று 12 அம்பாள் திருவீதி உலாவும் மகிஷாசுர சூர சம்ஹாரமும் நடைபெறவுள்ளது. திருவிழா ஏற்பாடுகளை உபயதாரர்கள் மற்றும் திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆவணி திருவிழா தேரோட்டம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷத்துடன் தேரை வடம்பிடித்து இழுத்து சென்றனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடக்கக்கூடிய முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான ஆவணி திருவிழா ஆகஸ்ட் 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. விழாவில் ஒவ்வொரு நாளும் காலை மாலை வேளையில் சுவாமி அம்பாளும் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். ஐந்தாம் திருவிழாவன்று இரவு குடவரை வாயில் தீபாராதனையும், ஏழாம் திருவிழாவன்று காலை சண்முகர் வள்ளி தேவானையுடன் வெற்றிவேர் சப்பரத்திலும் மாலையில் சிவப்பு சாத்தி கோலத்திலும், எட்டாம் திருவிழா நண்பகல் பச்சை சாத்தி கோலத்திலும் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். விழாவின் சிகர நிகழ்ச்சியான 10ஆம் திருவிழாவான இன்று தேரோட்டம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. 4:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் அதனைத் தொடர்ந்து உதயமார்த்தாண்ட அபிஷேகம் நடந்தது. தொடர்ந்து காலை 6 மணிக்கு தேரோட்டம் நடைபெற்றது. முதலில் விநாயகர் தேர் புறப்பட்டு 4 வீதிகளிலும் உலா வந்து நிலையம் வந்தடைந்தது. பின்னர் சுவாமி குமரவிடங்க பெருமான் வள்ளி தேவானையுடன் எழுந்தருளிய தேரானது 4 வீதிகளிலும் உலா வந்து நிலையம் வந்தடைந்தது. தொடர்ந்து வள்ளியம்மன் எழுந்தருளிய தேரானது 4 வீதிகளிலும் உலா வந்து நிலையம் வந்தடைந்தது. இந்த தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்தனர். விழாவுக்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் அருள்முருகன், இணை ஆணையர் ஞானசேகரன், அறங்காவலர்கள் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். பாதுகாப்பு பணியில் திருச்செந்தூர் உட்கோட்ட டிஎஸ்பி வரதராஜ் தலைமையில் சுமார் 200 போலீசார் ஈடுபட்டிருந்தனர். நாமக்கல் மேலப்பேட்டப்பாளையத்தில் முத்தாலம்மன் திருவிழா வடிசோறு பூஜை கரகம் பாலித்தலுடன் துவக்கம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் மணப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட மேலப்பேட்டப்பாளையத்தில் அருள் தரும் அம்பிகையாக திகழும் அருள்மிகு முத்தாலம்மன் சந்தியப்பன் காளியம்மன் ஆலய ஆவணி மாத திருவிழாவை முன்னிட்டு 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமையான நேற்றிரவு வடிசோறு மற்றும் காவிரி ஆற்றில் கரகம் பாலித்தல் நிகழ்வும், பின்னர் கோவில் பூசாரி பூக்கரகம் தலையில் சுமந்தும் அவருடன் வேல் பூசாரி, அருவாள் பூசாரி காவிரி ஆற்றிலிருந்து பல்வேறு வீதிகள் வழியாக திருக்கோவிலை வந்தடைந்ததும் மூலவர் தங்க கவசத்தில் அருள் பாலித்து முத்தாலம்மன் முன்பு பூக்கரகம் வைக்கப்பட்டு பின்னர் மூலவர் முத்தாலம்மனுக்கு பஞ்சதீபம், கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கு ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
இலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழா நேற்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இலங்கை யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி ஆலய திருவிழாவின் 24ஆம் நாளான நேற்று தேர் திருவிழா நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இலங்கை யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள நல்லூர் கந்தசாமி ஆலய திருவிழா கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி துவங்கியது. 24ஆம் நாளான நேற்று தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மூலமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து வசந்த மண்டப பூஜைகள் இடம்பெற்று முருகப்பெருமான் தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தேரில் எழுந்தருளி வீதி உலா வந்த நல்லூர் கந்தனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தேர் திருவிழாவை காண இலங்கை மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்திருந்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்க பிரதர்ஷனம் செய்தும் நூற்றுக்கணக்கானவர்கள் காவடிகள் எடுத்தும் கற்பூர சட்டிகள் ஏந்தியும் பக்தர்கள் தமது நேர்த்திக் கடனை நிறைவேற்றி நல்லூர் கந்த பெருமானை வழிபட்டனர். இன்றைய தினம் தீர்த்த திருவிழாவும் நடைபெற இருக்கிறது. பெரிய தச்சூர் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு நிகும்பலா யாகம் நடந்தது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெரிய தச்சூர் கிராமத்தில் எழுந்தருள் இருக்கும் அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவிக்கு ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு யாக குண்டத்தில் மிளகாய், பழங்கள், மூலிகை பொருட்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உற்சவமூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பிரத்யங்கரா தேவிக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.